இந்த நூல் வெளியீட்டு விழாவினை சிறப்பித்து சென்றிருக்கும் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சரும் ஹோலி கிராஸ் பள்ளியின் இனிய நண்பருமான மாண்புமிகு திரு ராஜேந்திரன் அவர்களுக்கும், இன்றைய விழா நாயகன் திரு ஈசன் எழில் விழியன் அவர்களுக்கும் மற்றும் இந்த அவையில் கூடியிருக்கும் ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். திரு ஈசன் எழில் விழியன் அவர்களை ஒரு தொழில் அதிபராக மட்டுமே எனக்கு தெரியும். ஆனால் அவரின் படைப்பாற்றல் அவரை ஒரு நூலாசிரியராக உயர்த்தியுள்ளது. அழகை மட்டுமே காண்பதும் ரசிப்பதும் இறைவன் கொடுத்த வரம். அது ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கப்பெறும். அப்படியாக திரு ஈசன் எழில் அவர்களின் பார்வையில் சேலம் எவ்வளவு எழில் கொஞ்சும் நகரமாக உள்ளது என்பதை இந்நூல் மூலம் அறியலாம் என்று எண்ணுகின்றேன். இன்று விழா காணும் நாயகனை ஒரு சில கவிதை வரிகளில் வாழ்த்த விரும்புகின்றேன். இயற்கை எளிமை இரண்டும் இரு கண்கள், பாமர மக்களின் நண்பர், படிக்கும் மனதிற்கு தீபச்சுடர். நெஞ்சில் பட்ட உண்மைகளை நேர்பட பேசும் உன் கவிதை வரிகளை வாசித்தேன். உன் மீது இருந்த மரியாதை காதலானது. சோதனை கண்டு துவண்டு போக பிறக்கவில்லை நீ, அந்த சோதனைகளை சாதனைகளாய் மாற்றிட பிறந்தவன் நீ. சேலத்தின் சிறப்புகளை சமூக வலைதளங்களில் பதிவிட்டாய். அவற்றை தொகுத்து ஒரு புத்தகமாக்கினாய். அதற்கு சேலத்தின் எழில்முகம் என பெயரிட்டு அழகு பார்த்தாய். உன் வெற்றியை எவராலும் தடுக்க முடியாது. தொடர்ந்து வெற்றி நடைபோடு, உடன் வர நாங்கள் இருக்கின்றோம். இந்த நூலானது சேலத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் பள்ளிக்கூடங்களிலும் இந்நூல் கட்டாயம் இடம்பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏனென்றால் இப்போது இருக்கிற தலைமுறைக்கு இந்த சேலத்தின் சிறப்புகள் சரியாக தெரிவதில்லை. இந்த புத்தகம் ஒரு கையேடாக அமைந்து அவர்களுக்கு ஒரு பெரும் உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சேலத்தின் வரலாற்றை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இது போன்ற பல நூல்களை படைத்து வெற்றி பெற வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி.
இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.